so. உள்ள உள்ளிட்ட கேட்பாங்க நான் வெட்டிங் எடுக்கன்றேன் இங்க கேட்பாங்க எனக்கு வெட்டிங்ல லைட்டு மொபைல் கீழா இருக்க மேம்

ஐயா அவர்கள் எல்லவர்கள் அவர்களோடு இளைய தலைமுறை எல்லோரும் ஒரே நேரத்தில் உங்களை வாழ்த்தி

உயர்த்தி கொண்டு வந்தோடு அன்பு குழந்தைய இன்னொரு குடும்பத்தோடு சம்பந்த தரத்து வரவழைத்து இணைகின்ற ஒரு சாதாரண நேரம் எல்லோரும் சேர்ந்து வாழ்க்கையை மிகச்சிறப்பாக செம்மையாக இந்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட

உங்களுக்கு நீங்கள் இருவரும் பொழுது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மங்களமான தாலியை நாங்கள் எல்லோரும் ஆண்டவர்கிட்ட எடுத்து ரொம்ப அற்புதமான ஒரு திருமணம் வாழ்க்கையாக இருக்கும் என்பதிலே முழு எனக்கு சொல்லி நான் பேசினா நல்லா இருக்காங்க இருக்கிறாங்க அதனால நல்ல ஒரு நிகழ்வு எல்லா